பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆக்கிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு தொடர்ச்சியாக பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய பொன்மொழிகளை சுன்னத்தான வழிமுறைகளை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். ஏனென்றால் ஒரு சிறு விஷயங்கள் கூட எனக்கு தெரிந்தவை உங்களுக்கு தெரியாமல் இருக்கக்கூடாது. அதை தான் பல்லிக்கு அன்னி வலை வாயா. உங்களுக்கு உங்கள் எல்லோருக்கும் இதன் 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 விளக்கம் புரியும். என்னிடமிருந்து நீங்கள் ஒரே ஒரு செய்தியை கற்றுக்கொண்டாலும் அதை பிறருக்கு எத்தி வையுங்கள் என்பது பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளை. அதன்படி செய்து வருகிறேன். நீங்களும் அவ்வாறு செய்ய வேண்டு வேண்டி வேண்டுகிறேன். அதுக்காகத்தான் உங்களையும் தூண்டுகிறேன். நீங்கள் பிறருக்கு பகிருங்கள். மிக்க நன்றி என்று கூறிக்கொண்டு அடுத்ததாக குரானை அடிக்கடி குரானையும் நாம் என்ன செய்ய வேண்டும், உள்ளத்தில் குடியேற்ற வேண்டும். அந்த அதையும் நான் தொடர்ந்து செய்ய வேண்டும். ஏனென்றால் குரானிலே மிக பொக்கிஷமான வசனங்கள் இருக்கின்றன. எப்போ எவ்வாறு பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிகள் பொன்மொழிகள் என்று குறிப்பிடுகிறோமோ அதுபோலவே பொக்கிஷமான வசனங்கள் இங்கே இருக்கின்றன. எனவே Quran ஓதும்போது இந்த பொக்கிஷமான வசனங்களை மனதில் அதன் பொருளை மனதில் பதிய வைத்துக்கொண்டு நாம் ஓதும்போது மிகவும் நாம் என்ன அடையலாம், அதிலே நன்மை அடையலாம். என்னவென்றால் இன்றைக்கு அந்நிசா அத்தியாயம் நாலிலே நூற்றி நாற்பத்தி ஏழாவது வசனம். இந்த வசனத்தை முதலில் ஓதுகிறேன், பிறகு அதன் பொருளை விளக்குகின்றேன். இதை நீங்கள் நான் ஏற்கனவே கூறியது போல அல்லாஹ் அல்லாஹ் இவ்வாறு கூறுவான், இன் தன்சுருல்லா என் சுருக்கும் வை சப்பி தக்கதாமுக்கும் என்று அல்லாஹ் கூறுவான். நீங்கள் எனக்கு உதவி செய்தால் நான் உங்களுக்கு உதவி செய்வேன் என்று கூறுவான். எனவே அவன் அல்லாஹ்வுக்கு நாம் உதவி செய்ய வேண்டியது அவனுடைய மார்க்கத்தை பிறருக்கு எத்தி வைப்பது. எனவே இதையும் நாம் அவ்வப்பொழுது அடிக்கடி செய்ய செய்து கொண்டு வர வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளையும் பிறருக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த குரானும் சரி, இந்த சுன்னத்தான வழிமுறைகளும் சரி நாமும் பின்பற்ற வேண்டும், அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வசனத்தை முதலில் பகிர்கின்றேன். மா எஃப் அலுல்லாஹு பி அசாபிக்கும் இன் ஷக்கர்த்தும் வ ஆமந்தும் வ கானல்லாஹு ஷாக்கிரன் அலீமா என்று அல்லாஹ் கூறுகிறான். இதன் இது இதன் மூலம் என்ன கூற வருகிறான் என்றால், நீங்கள் அல்லாஹ்வை விசுவாசித்தும் அவனுக்கு நன்றி செலுத்தியும் வந்தால் உங்களுக்கு வேதனை செய்து அவன் என்ன ஆதாயம் அடையப் போகிறான் என்று கேள்வி கேட்கின்றான். மேலும் அல்லாவை நன்றி பா அல்லாவோ நன்றி பாராட்டுகிறவனாகவும் நன்கு அறிந்தவனாகவும் இருக்கின்றான் என்று இந்த இந்த வசனத்தின் பொருள் கூறுகிறது. எனவே இது ஒரு பெரிய சுலபமான காரியம் அல்ல. சில சற்று உட்கார்ந்து சிந்தித்து பார்த்தால் சுலபமான காரியம் அல்ல. ஏனென்றால் நாம் அல்லாவினால் படைக்கப்பட்டோம். அல்லாவுக்கு அல்லாவை விசுவாசித்தும் அவன் அவனுக்கு அவனை விசுவாசிக்கிறோம். அதேமாதிரி அவனுக்கு நன்றி செலுத்தி வந்தால் வணக்க வழிபாடு, தான தர்மம் செய்வது என்பதெல்லாம் அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுத்த வணக்க வழிபாடுகள். அவனுக்கு நன்றியும் செலுத்தி வந்தால் நமக்கு வேதனை அல்லாஹ் செய்ய போவதே இல்லை. நாம் மிகவும் உயர்ந்த ஒரு படைப்பினமாக நாம் நம்மை நாமே ஆக்கி கொள்ளலாம். ஏ இங்கே எங்கே எங்கே நமக்கு இந்த இந்த இது போன்ற அமல்களை செய்யாமல் நம்மை தடுப்பது எதுவென்றால் ஷைத்தானுடைய வேலைதான். ஷைத்தான் நம் கூடவே இருந்தே நமக்கு குழி பறிப்பான். அவன் நம்மை என்ன செய்வான்? சிறிது சந்தேக சந்தேகத்தை மனதிலே உண்டாக்கி ஊசலாட வைத்து நம்மை அலைகழித்து விட்டு நாம் அந்த நல் நல்லவைகளை செய்யாத வண்ணம் என்ன செய்து விடுவான்? நம்மை வழிகேட்டிலே செல்ல வழிவகுத்து விடுவான். எனவே தான் நாம் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றக்கூடாது. ஷைத்தானை எவ்வாறெல்லாம் நாம் தடுத்து கொள்ள வேண்டுமோ அவ்வாறெல்லாம் நாம் தடுத்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே சென்ற பதிவுகளில் நான் அதிகமாக ஷைத்தானிலிருந்து விடுபட வேண்டும், வீடும் சரி நீங்களும் சரி ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்று பல விதமான வழிமுறைகளும் எனக்கு தெரிந்த வழிமுறைகளும் நான் உங்களுக்கு தெரிந்து உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொண்டு வரேன். அதுபோக ஆலிம்கள், அறிஞர்கள், அறிவாளிகள் அவர்களும் அதிகமாக ஓதி இதையே அவர்கள் குறிக்கோளாக கொண்டு ஓதி படித்தவர்கள். அவர்கள் ஏழு வருடம் அவர்கள் என்ன செய்வார்கள்? ஓதி படித்து ஆலிமாக ஆவார்கள். அவர்களுக்கு அதிக ஞானம் இருக்கும். அவர்களை நாம் எப்போதும் நம் நண்பர்களாக்கி கொண்டு அவர்களிடமிருந்து அவர்களுடைய ஹதீஸையும் நாம் அவ்வப்போது கேட்டுக்கொண்டு அதிலே முக்கியமான செய்திகள் எதுவும் குறிப்பிடப்பட்டிருந்தால் அதையும் நாம் எடுத்துக்கொண்டு அதை நாம் என்ன செய்ய வேண்டும்? கடைபிடிக்க வேண்டும். இவ்வாறு சைத்தானிலிருந்து நாம் விடுபட்டு விட்டாலே நாம் நிச்சயம் சுவனம் செல்வது உறுதியாகிவிடும். வலா தத்தபி ஹுத்துவாத்தி ஷைத்தான் என்று அல்லாஹ் கூறுவார். அல்லாஹ் சைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள் என்று கூறுவான். சாப்பிடும்போது, உணவு மற்றும் மற்ற மற்ற வேலைகள், வீட்டில் நுழையும் போது சைத்தான் எவ்வாறு நம்முடையவே வருவான், அவனை எவ்வாறு தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற பதிவுகளெல்லாம் ஏற்கனவே பதிவிட்டிருக்கிறேன். இருப்பினும் அவ்வப்போது மீண்டும் ஒரு முறை அவ்வாறு பதிவுகளை நான் படி நான் பதியப்பட்டு கொண்டு வருகிறேன். ஏனென்றால் சிலருக்கு எனது பழைய காணொலிகளை பார்க்க நேரம் இருந்திருக்காது. எனவே தான் புது புதுசாக பழைய செய்திகளை நான் அவ்வப்போது உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். எனவே இதையெல்லாம் நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு என்ன செய்ய வேண்டும்? அவ்வப்பொழுது நீங்கள் சைத்தானிலிருந்து விடைபெற்றுக் கொள்ள வேண்டும். அவ்வாறு நீங்கள் விடை விடைபெற்றுக் கொள் கொண்டால் அல்லாஹ் நம்மை வேதனை செய்யவே மாட்டான். ஏனென்றால் அல்லாஹ் தான் என்று நமக்கு நன்றாக நிச்சயமாக விசுவாசித்து வருகிறோம், அவனை நாம் வணங்கி வருகிறோம். அப்படி இருக்கையில் நமக்கு அவன் வேதனையும் வழி கேட்டும் நமக்கு காண்பிக்க மாட்டான். அவன் செய்ய வேண்டியது மனதிலே ஊசலாட்டத்தை, ஒரு சந்தேகத்தை உண்டாக்கி விடுவான். இதுதான் அவன் செய்யும் முக்கியமான செயல். செய்துவிட்டு நாம் அவன் வழியை பின்பற்றத் தொடங்கிவிட்டோம் என்றால் பிறகு வேறு வீட்டிற்கு வேறு வேறு ஒரு நபரை பார்க்க சென்று விடுவான். இப்படித்தான் அவன் நம்மை அவனுடைய கூட்டாளியாக்கி நம்மை எங்கே சென்று எங்கே நரகத்திற்கு கூட்டி சென்று விடுவான். எனவே அதிலிருந்து நாம் மிகவும் பாதுகாக்க பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஹதீஸ்களையும் இந்த Quran வசனங்களும் நான் அவ்வப்போது பகிர்ந்து வருகிறேன். எனவே இதை நினைவில் வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்கள், நீங்கள் கேளுங்கள், அதை கடைப்பிடிங்கள், பிறருக்கும் பகிருங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.